வணக்கம் மக்களே. கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா நாம விருதுநகர் மாவட்டம் வேப்பங்குளம் அப்படின்ற இடத்துல வந்து ஒரு லிங்கம் பிரதிஷ்டை பண்ணி ஆஹ் பீடத்து மேல அமர்த்தணும், அந்த திருப்பணி செஞ்சோம். அடுத்து சொல்ல போனா நாம ஒரு திருப்பணிக்கு தயாராயிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா இப்ப வேப்பங்குளத்துக்கு பக்கத்திலே ஒரு குக் கிராமத்துல மற்றொரு லிங்கம் வந்து இருக்கிறதா நமக்கு தகவல் வந்துச்சு. ஆஹ் லிங்கம் பார்த்தீங்கன்னா ஆவுடை இல்லை, வெறும் அந்த மேல இருக்கிற ருத்ரபாகம், அந்த பானம்னு சொல்லக்கூடிய ருத்ரபாகம் மட்டும்தான் நமக்கு வந்து இருக்குது. அதுவும் மண்ணுல வந்து கொஞ்சம் புதஞ்சு இருக்குது. ஆஹ் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். ஆஹ் இதுதான் அந்த ருத்ரபாகம். ஆஹ் கிட்டத்தட்ட ஆஹ் ஒரு மொத்தம் நாங்க அந்த அளந்து பார்த்தோம், எவ்வளவு இருக்குன்னு அளந்து பார்த்தோம். ஒரு மூணுல இருந்து மூன்று அடி உயரம் கொண்ட ஒரு பானம் தான், ஒரு அழகிய பானம். ஆஹ் பாத்தீங்கன்னா அந்த பிரம்மசூத்திர குறியீடு இதுல இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா தெரியும், இதுல பிரம்மசூத்திர குறியீடு வச்சு ஒரு ரொம்ப அழகான ஒரு ருத்ர பானம் தான் இது. ஆஹ் இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா நாம அடுத்து திருப்பணி செய்யும் போது இதுக்கு ஒரு ஆவுடை ரெடி பண்ணணும். அதுக்கு அடுத்து ஒரு நந்தி ரெடி பண்ணி நாம எப்படி அங்க வந்து நம்ம வேப்பங்குளத்துல வந்து செஞ்சோமோ ஒரு ஷெட்டு போட்டு அரண்மனை அறக்கட்டளை உதவியோட, அதே மாதிரி இங்கேயும் நம்ம திருப்பணிக்கு தயாராக போறோம். இந்த இடம் பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு கோவில் இருந்ததுக்கான தடங், அந்த தடயங்கள் வந்து நிறைய இருக்குது. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன், வாங்க போலாம்.
கோவிலோட தடயங்கள் நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, அது வந்து இந்த தூண்கள் தான். அதாவது பாத்தீங்கன்னா கற்தூண்கள் வந்து அங்கங்க வந்து சிதறி கிடக்குது பாருங்க, எவ்வளவு பெரிய தூணு. இதே மாதிரி இங்க ஒரு தூணு, இது மாதிரி சுத்தி இது இந்த பக்கம் எல்லா பக்கமுமே தூண்கள் சிதறி கிடக்குது. இதையும் தவிர்த்து ஒரு கோவில் இருக்குது பாருங்க. இது வந்து ஒரு ஐயனார் கோவிலா வந்து மக்கள் வந்து இப்போ தற்போது ஒரு இருபது முப்பது வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் கூட வழிபாடு தொடர்ந்து நடைபெற்றிருக்கு. தட்டை செங்கலால சுற்றுச்சுவர்கள் அமைச்சிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா தெரியும், தட்டை செங்கல் வைத்து இன்னும் அந்த சுற்றுச்சுவர் முழுவதுமே அந்த பக்கம் முழுவதும் இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட என்னோட உயரத்துக்கு மேல ஒரு ஏழு எட்டு அடிக்கு மேல ஒரு சுவர் இருக்குது. ஆஹ் இது வந்து யாருக்காக எழுப்பப்பட்ட ஒரு திருத்தலம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் ஐயனார் ஐயனாருக்காக எழுப்பப்பட்ட திருத்தலம். இதுல பாத்தீங்கன்னா அவரோட வாகனம் உங்களுக்கு தெரியும், ஐயனாரோட வாகனம் வந்து யானை வாகனம். அதனால அந்த யானையோட அந்த ஒரு அழகிய ஒரு சிலை வந்து இருக்குது. உள்ள வந்து நம்ம சாஸ்தா அப்படின்னு அழைக்கக்கூடிய அந்த ஐயனாரோட அந்த சிலை வந்து ஒரு ஒரு அழகிய சிலை. அவருடைய மனைவி ஆஹ் இருவரோட சேர்ந்து அமர்ந்த நிலையில இருக்காரு. ஆஹ் ரொம்பவும் அழகிய சிலை. ஆஹ் இது கோவிலா இருந்ததுக்குரிய தடை, அதாவது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய, அதாவது மூலவர் அலை அறைக்கு வெளியில இருக்கக்கூடிய இந்த கஜலட்சுமி தான். கஜலட்சுமி இருக்கு, ரெண்டு பக்கம் இருக்குது. இது என்னன்னா அப்படியே ஒரு ஒரு டைம்ல என்ன இருக்குன்னா அப்படியே கீழே விழுந்திருக்கு. இந்த கோவில் உடைந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இதுல வந்து பெரிதளவுல வழிபாடு வந்து நடக்கல அப்படின்னு சொன்னாங்க. இந்த தகவலை, அதாவது இந்த இடத்துல இப்படி ஒரு இப்படி ஒரு இடம் இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியப்படுத்தினது யாரு அப்படின்னு பார்த்தா இந்த ஊரை சேர்ந்த திரு ரஞ்சித் குமார் ஐயா. அவங்களாலதான் நமக்கு இந்த இடம் வந்து தெரிய வந்துச்சு. அவங்க மூலம்தான் நம்ம இங்க இடத்துக்கு வந்தோம்.
ஆஹ் அதனால ஆஹ் இங்க இருக்கிற நம்ம லிங்கத்தையும் மீட்கணும். அதே வேளையில இந்த சிலைகள், இந்த இரண்டு அவருடைய வாகனமும் சரி அவருடைய சிலையும் சரி, இதையும் மேற்கூரைக்குள்ள நம்ம கொண்டு போவோம். அதுக்குண்டான திருப்பணி விரைவில் நடைபெறும். தொடர்ந்து காணொலியில அது என்னைக்கு அப்படின்றத நான் உங்ககிட்ட சொல்லுவேன். இந்த காணொலியை முடிந்த அளவு நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க. ஏன்னா இந்த மாதிரி நிறைய இடங்கள் வந்து ஆஹ் தமிழ்நாடு முழுவதும் இருக்குது. அதை வந்து நாம தான் மீட்டெடுக்கணும். அந்த ஒரு அந்த ஒரு ஆயுதம் வந்து நம்ம கிட்டக்க இருக்குது. அது என்னன்னா ஷேர்ன்ற ஒரு ஆப்ஷன். அதனால நீங்க நிச்சயம் இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்தணும். அப்படி தெரியப்படுத்தினாதான் இந்த இடத்துக்கு நிறைய பேர் வந்து வழிபடுவாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஸ்தலமா மாறும். அதனால ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. அடுத்து வேற ஒரு நல்ல காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.